வீரம் சேர்ப்பது தாய்முலை பாலடா, பாரதி சொல்லிட்டான். ஆனா புரிஞ்சுக்கணும், வீரம் சேர்ப்பது ஆசிரியரின் வார்த்தைகள். ஆசிரியருடைய வார்த்தைகளில் தான் அத்தனை வீரமும் இருக்கு. ஒரு இரண்டாம் உலகப் போரை பற்றி மிக அழகான ஒரு படம், நீங்கள்லாம் பார்த்துருக்க கூட மாட்டீங்க, இப்போ தேடி போனால் கிடைக்கும். இதெல்லாம் மஸ்ட் சீன் ஒரு லிஸ்ட்டு போடுவோம் இல்லையா, பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்னு. இரண்டாம் உலகப் போரில் முசோலினி ஒரு கிராமத்தை அடித்து நொறுக்கி வீழ்த்தணும்னு ஆசைப்படும் போது அவருடைய உளவாளிகள் வந்து வந்து சொல்கிறாங்க, அந்த கிராமத்தை எங்களால் வீழ்த்தவே முடியல, வீழ்த்தவே முடியல, வீழ்த்தவே முடியல. அப்புறம் கேட்குறாரு, எத்தனை பேர் இருப்பாங்க? என்ன ஒரு 60-80 பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். தலைவன் யார்? ரொம்ப இளைஞன் வீரனா? இல்லை, ஒரு 65 வயசு இருக்கும், வயோதிகர் தான். அவர் பின்னால் இவங்க அத்தனை பேரும் போகிறாங்க, நம்மளால் அவங்கள வீழ்த்த முடியல. ஆமாம், வீழ்த்த முடியல. எத்தனை தடவை போனாலும் திரும்பி வராங்க. அடுத்தது முசோலினி ஒரு கேள்வி கேட்பார், what is he, what is he, என்ன, யாரா இருக்கார் அவர்? அந்த உளவாளி சொல்வார், he is a teacher. பதில் சொன்ன அடுத்த நிமிஷம் முசோலினி சொல்வார், then he is a dangerous man. ஐயோ அபாயகரமானவன். ஆசிரியனா? ஐயோ அபாயகரமானவன். அலெக்சாண்டர் உருவாகணுமா, நெப்போலியன் உருவாகணுமா, அண்ணல் காந்தி உருவாகணுமா, அன்னை தெரசா உருவாகணுமா, யார் உருவாகணும்னாலும் வைத்தியரை பார்க்காம வாழ்க்கை போகும், காவல்துறை அதிகாரியை பார்க்காம வாழ்க்கை போகும், வழக்குரைஞரை பார்க்காமல் வாழ்க்கை போகும், ஆசிரியரை பார்க்காவிட்டால் வாழ்க்கை போய்விடும். நீங்க போய் நிற்கணும். அப்போ நீங்க யாரு? You are the sentinel of the society. நீங்க தான் சமுதாயம் என்னும் அந்த மிக பிரம்மாண்டமான அரண்மனையின் வாயில் காப்பவனாக நிற்கணும். உங்களுக்கு தெரியாம அங்க வேற எதுவும் உள்ள போகக்கூடாது. உங்க பார்வையை தாண்டி எதுவும் உள்ளுக்குள்ள போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுன்னு தான் அர்த்தம். உள்ள அனுமதிக்க மாட்டோம்னா அனுமதிக்க மாட்டோம்னு அர்த்தம். இலங்கை நாங்கள் போயிருந்த போது முதல் முறை போயிட்டு வெளியில வரும்போது நாங்கள் சொன்னது, ஐயோ டீச்சர்ஸ் எல்லாம் இவ்வளோ லோ வோல்டேஜாக இருக்காங்களே, டீச்சர்ஸ் இவ்வளவு பலவீனமாக இருக்காங்களே, சமுதாயத்தில் ஊரே பலவீனமாக இருந்தாலும் ஒத்த மனுஷனை பார்த்து அடுத்த நிமிஷம் உத்வேகம் வரணுமே. அடுத்த முறை 2018 நாங்கள் அங்கே போனபோது ஆசிரியர்களை மட்டும்தான் பார்த்தோம். மீண்டும் மீண்டும் ஆசிரியர்களை பார்த்தோம். தளர்ந்து போக உங்களுக்கு உரிமை கிடையாது, தளர்ந்த சமுதாயத்தை தூக்கி நிறுத்த வேண்டியவங்க நீங்கள், தோள் கொடுக்க வேண்டியவங்க நீங்கள். எரியாத விளக்க கையில் எடுத்துக்கிட்டு எப்படிமா இன்னொரு விளக்கை ஏற்ற முடியும்? உங்களுக்குள்ள அந்த சுடர் இல்லைன்னா. லாசா ராமாமிர்தம்ங்கிற தமிழினுடைய முதுபெரும் படைப்பாளர் சொல்வார், நெருப்புன்னு எழுதுனா புகை வரணும் அப்படின்னு. ஆசிரியர் நெருப்புன்னு சொன்னா சுடணுமா? ஆசிரியர் வகுப்புல நெருப்புன்னு வார்த்தை சொன்னா அப்படிங்கணும் குழந்தைங்க. அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த ஆவேசம் இல்லைன்னா, சக்தி இல்லைன்னா குழந்தைங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. குழந்தைங்களை தயவு செஞ்சு குறை சொல்லாதீங்க. இப்ப இருக்கிற குழந்தைங்களை டேக்கிள் பண்ண முடியாது, அவங்கள கையாள முடியாது, எதுவுமே சொல்லாதீங்க. அப்பட்டமான பொய், அபாண்டமான பொய்.
அபாண்டமான பொய். எல்லா காலத்திலும் குழந்தைங்க குழந்தைங்களா மட்டும்தான் இருக்காங்க. குழந்தைங்க அளவுக்கு இறங்கி போய் பாடம் எடுக்கிறதுங்கிறது அதை விட கேவலமான பொய். குழந்தைங்க அளவுக்கு உயர்ந்து போய் பாடம் எடுக்கணும். அந்த மாதிரி மனசு வேற யாருக்கும் கிடையாது. யாருக்கு என்ன கவலை? ஒரு குட் மார்னிங் சொல்லணும்னு யாருக்கு என்ன கவலைமா? யோசிச்சு பாருங்க. ரோட்ல போகும்போது இன்றைய காலை பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும் யாராவது ஒரு நபர் உங்ககிட்ட ஒரு வார்த்தை, இருக்கக்கூடிய எல்லா வேதனையும் எல்லா வலியும் காணாம போயிடும். வகுப்புக்குள்ள காலை வச்ச அடுத்த நிமிஷம் என்ன மாயம் தெரியாது, என்ன மந்திரம் தெரியாது, அத்தனை கண்களும் நம்மளை நிமிர்ந்து பார்த்து குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் கவலைகள் எல்லாம் கரைஞ்சு போயிடும். அவ்வளவே தான், கூடு விட்டு கூடு பாஞ்சிருவோம். அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு என்ன இருக்கு, எங்க இருக்கு, எதுவுமே தெரியாது. கையும் காலும் தலையும் அவ்வளோ வலியாக இருக்கும், நோவாக இருக்கும், ஒன்றும் தெரியாது. மா மருந்து இந்த குழந்தைங்க தான். அண்ணாந்து பார்த்து எனக்கு என்ன கொடுக்க போற, எனக்கு என்ன கொடுக்க போற. திரைப்படங்களில் வரக்கூடிய குழந்தைகளையும் கல்லூரிகளையும் வச்சு தயவு செஞ்சு குழந்தைங்களை தப்பாக எடை போடாதீங்க. எனக்கு அப்படி குழந்தைங்க இருந்திருக்காங்க. சட்டை பட்டன் கூட போடாமல் வரும் வகுப்பில். 10 பட்டனை கழட்டி விட்டுட்டு உட்காந்துருக்கோம். ஏன்னா அது திரைப்படத்தில் அப்படி தான் கதாநாயகனை பார்த்துருக்கு. கல்லூரிக்கு போனோன்னா இப்படி தான் உட்காந்துருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லணும். நாம தான் சொல்லணும். நம்ம பின்னால் நமக்கு ஒரு பேர் வைப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, சுவரொட்டி விட்டுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் தாங்கக்கூடிய தைரியம் இருந்தால் மட்டும் ஆசிரியராக இருக்கணும், இல்லைன்னா இறங்கி போயிடணும். அவ்வளோதான். அதுதான் பெருங்கருணை. சொல்லணும், கண்ணு பார்த்து சொல்லணும். சட்டை பட்டன் போடுப்பா, போடாது இப்படியே உட்காந்துருக்கும். பட்டன் போடுமா, கிளாஸில் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க இல்லையா, எனக்கே கூச்சமாக இருக்குது, சட்டை பட்டன் போடுக்கண்ணா சொல்லுங்க, கண்ணு பார்த்து சொல்லுங்க. வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வராங்க, நீ சட்டையே இல்லாமல் சுற்றிட்டு இருக்க, வீட்டுக்கு வாயில் காப்பில் அந்த மணி அடித்து அடுத்த நிமிஷம் அம்மா என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு யாரோ வராங்க சட்டையை போடு அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் சட்டை போடுமா. வகுப்புனா வகுப்பு மாதிரி இருக்கணும் இல்லையா? குரல்ல காழ்ப்போ கசப்போ வன்மமோ எதுவும் இல்லை. ஐயோ இந்த குழந்தைக்கு தெரியல. ஒரு நோயாளிக்கிட்ட ஒரு மருத்துவருக்கு கோபம் வரலாமா சொல்லுங்க? அதுக்காக நோயாளி மேல மிகப்பெரிய அன்பு வரலாமா? நோயை தீக்கணுங்கிற பொறுப்பு மட்டும்தான் இருக்கணும். நோயாளி மேல அன்பும் கிடையாது, நோயாளி மேல வெறுப்பும் கிடையாது. அந்த நோயிலிருந்து அவங்கள காப்பாற்றணும். அறியாமைங்கிற நோயிலிருந்து இந்த குழந்தையை காப்பாற்றக்கூடிய வைத்தியன் நான். எனக்கு இந்த குழந்தை மேல காழ்ப்பு இல்லை, கசப்பு இல்லை, எதுவும் இல்லை. குழந்தையுடைய அறியாமையை நகர்த்தணும், அவ்வளவே தான். ஐயோ என்ன கிளாஸ் எடுக்கிறீங்க மிஸ்? கிளாஸ் எடுக்கணும்ப்பா. சினிமாலாம் கிளாஸே எடுக்க மாட்டாங்க மேம். அப்போ சொல்லணும், சினிமாவில் மட்டும்தான் அப்படி ஒரு வகுப்பு வரும், வகுப்பே எடுக்காத ஒரு வகுப்பு வரும். நாங்கள் எங்கே வகுப்பு எடுப்போம், பரீட்சை இருக்கும், வா போகலாம் வா. ஊடகங்களும் திரைப்படங்களும் குழந்தைங்களை நிறைய தடம் பொருளை வச்சிருக்கு. அதுக்காகத்தானே நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால தானே வந்தோடனே நான் ஒரு வாய்தா எடுத்தேன், ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்தேன் தெரியுமா? இன்னும் மாணவிகளாகவே உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் விட்டுவிடுங்கள். என்னைக்கு இந்த கேம்பஸ்க்குள்ள டீச்சர் அப்படிங்கிற ட்ரெயினியாக உள்ளே வந்தேனோ, வெளியில் போகும்போது I should not go out as a teacher trainee, I should go out as a teacher.
I should not go out as a teacher trainee. 4 வருடம் இருந்து ஒரு ஹவுஸ் சர்ஜன்சியை முடிச்சு 5 வருஷத்துக்கு அப்புறம் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வெளியில் போகக்கூடாது, டாக்டராக வெளியில் போகணும். 4 வருஷம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸை வச்சுட்டு இந்தியா என்ன பண்ணும்? இன்ஜினியர்ஸ் வேணுமே இந்தியாவுக்கு. அப்போ அந்த 4 வருடமும் பரிணாம வளர்ச்சி, 2 வருடமும் பரிணாம வளர்ச்சி, பரிதாப வளர்ச்சியாக மாறக்கூடாது. சாதாரண ஒரு கிராஜுவேட்டாக உள்ளே வந்திருக்கீங்க, செதுக்கி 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 இங்கே செதுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா உளிய கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க, சுத்தியலை கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களை நீங்களே செதுக்கிக்கோங்க. ஆசிரியர் ஆகக்கூடிய எந்த தகுதியெல்லாம் எனக்கு வேணுமோ அதை வச்சுக்கிட்டு எதெல்லாம் என்னை ஆசிரியர் ஆக்காதோ அதை அத்தனையும் செதுக்கி செதுக்கி வெளியில் போகும்போது ஆசிரியருங்கிற சிலையாக நீங்கள் வெளியில் போகணும். உங்ககிட்ட இல்லாததை நீங்கள் எடுத்தே ஆகணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து சேர்ந்த அன்னைக்கு இருக்கிற உங்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற உங்களுக்கும் வித்தியாசமே இல்லை அப்படின்னு சொன்னால் ஆசிரியராக தகுதி இல்லை அம்மா. நீங்கள்லாம் படிக்கிறதுக்காக ஒரு புத்தகம், 2-3 புத்தகம் நான் சொல்லிட்டு போகிறேன், உங்கள் லைப்ரரியில் இருக்கணும். எங்கள் கல்லூரியில் அதுதான் இந்த டிஸ்கவர் the teacher, அதுதான் கல்லூரியில் புத்தக விழா நடத்தும் பொழுதெல்லாம் நான் அந்த புத்தகத்தை வாங்குவேன். 5 ரூபாயாக இருந்து 10 ரூபாயாகி 20 ஆகி 25 ரூபாய் நான் 16ல் ரிட்டையர் ஆகும்போது ஆயிஷான்னு ஒரு புத்தகம், ஆயிஷா நடராசன் எழுதின புத்தகம். யாரா படிச்சிருக்கீங்களாடா? அப்போ என் பொன்னாடை என் கூடயே தான் வருமா? என் பொன்னாடை ஏதாவது ஒரு தோளுக்கு போகும்னு பார்த்தேனே. சரி, இப்போ 25லேருந்து 30 ரூபாய் இருக்கும். அதை எழுதின நபரே ஆயிஷா நடராஜன் அவருக்கு பேர். யாருடையது இந்த வகுப்பறை அப்படிங்கிற அவருடைய அடுத்த புத்தகம் வகுப்பறை மாணவர்களுக்கு சொந்தம். சரியா? இந்த ஆயிஷா சின்ன குழந்தை, நீங்கள் பார்ப்பீங்க அப்படி ஒரு குழந்தைய, ஒரு 8ஆம் வகுப்போ 9ஆம் வகுப்போ படிக்கக்கூடிய சாதாரண குழந்தை, 10 பேர் நடுவில் உட்காந்து ஆள் அடையாளமே தெரியாமல் கரைஞ்சு காணாமல் போயிடுவா. திரையுலக நட்சத்திரங்கள் மாதிரியெல்லாம் தோற்றப்பொலிவோடெல்லாம் இருக்காது. என்ன காரணம் தெரியுமா? ஆர்டினரினஸ் is the எக்ஸ்ட்ராடினரினஸ்ன்னு புரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக இருப்பது தான் அசாதாரணம்னு புரிஞ்சுக்கோங்க. வேறுபட்டு இருக்கணும், வேறுபட்டு இருக்கணும், வேறுபட்டு இருக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நடுவில் இயல்பாக இருக்கிறவன் தான்ப்பா வேறுபட்டவன். அந்த ஒரு குழந்தை ஒரு மதிய நேரம் அந்த ஆசிரியர் 5-6 வருடங்களாக பௌதிகம் எடுத்துட்டு இருக்காங்க 9ஆம் வகுப்புக்கு. அவங்களுக்கே சலிச்சு போச்சு. பள்ளி விடுதியினுடைய காப்பாளராக வேற இருக்காங்க. திருமணமானதுக்கப்புறம் வேற எங்கேயாவது போயிடலாம். கண்ணை மூடிட்டு பாடம் எடுப்பாங்க. ஒரு குழந்தை கூட எழுந்திருச்சு கேள்வி கேட்க போறதில்லை. இந்த கேள்வியே கேட்காத குழந்தைங்க இருக்கக்கூடிய வகுப்பு கிடைச்ச ஆசிரியர் போல சபிக்கப்பட்ட ஆசிரியர் யாருமே கிடையாது. பார்க்கறதுக்கு வரம் மாதிரி இருக்கும், ஆனால் பெரிய சாபம் அது. நம்ம படிக்கவே மாட்டோமே, யாரும் கேள்வியே கேட்க போகிறது இல்லையே. அந்த ஆசிரியர் சாதாரணமாக வகுப்புக்கு போய் அன்னைக்கு என்ன எடுத்துட்டு இருப்பாங்கன்னா காந்தம் பற்றி எடுத்துட்டு இருப்பாங்க. காந்தம் பற்றி எடுக்கும்போது சொல்லியாச்சு, இதுதான் 6 வருஷமா சிலபஸும் மாறல. அவங்க அதையே உருப்போட்டு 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 பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணும்போது அவங்களுடைய கனவுகள் வேற, ஆசிரியர் ஆனதுக்கப்புறம் கனவுகள் எல்லாம் மாறி போனது வேற. அப்படியே போர்டில் எப்பவும் போல் மெக்கானிக்கல், அதுவும் மதிய நேரம் பாதி குழந்தைங்க அரை தூக்கத்தில் இருக்கும். ஒரு குழந்தை எழுந்திருச்சு அவங்கள மிஸ் அப்படின்னு உடனே அவ பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அவளை பாவாடையை பிடிச்சி இழுத்து உட்கார் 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 அப்படிம்பாங்க.
என்ன வாந்தி வருதா? இதுதான் உங்களுடைய கேள்வியாக இருக்கும். நம்ம எல்லாம் அப்படி தானே கேட்போம். ஒரு குழந்தை எழுந்திருச்சுன்னு மிஸ்னாலே என்ன வாந்தி வருதா? போ, இல்லைங்க மிஸ், சந்தேகம், அவ்வளோதான். அதிர்ந்து போகிற டீச்சர் என்ன அப்படின்னு கேட்ட உடனே ஆசிரியர் சொல்கிறாங்க, எதிர் துருவங்கள் எப்படி இருக்கும்? ஒன்றை ஒன்று ஈர்க்கும், ஒரே போன்ற துருவங்கள் repel, like poles repel, unlike poles attract, opposite poles. இதை சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த ஆசிரியர். இப்போ அந்த குழந்தை எழுந்திரிச்சு கேட்குறா, அந்த ஒரு மேக்னெட், அந்த பார் மேக்னெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த காந்தம் ரெண்டாக உடஞ்சா என்ன ஆகும்? ரெண்டாக உடஞ்சா இங்கே ரெண்டு துருவம், அங்கே ரெண்டு துருவம். எல்லாரும் அந்த ஆசிரியர் சொன்ன உடனே எல்லாம் கைத்தட்டி சிரிக்கிறதுக்கு ஒரு 10 குழந்தைங்க இருக்கும் இல்லையா? அந்த ஆசிரியருடைய சறுக்கல் குழிகள், அந்த குழிகள் எல்லாம் கைத்தட்டி சிரித்த உடனே இந்த ஆசிரியருக்கு ரொம்ப பெருமை. அந்த குழந்தைய மடக்கிட்டாங்களாம். ஒரு 13 வயசு குழந்தைய ஒரு 25 28 வயசு ஆசிரியர் மடக்கின உடனே ஒரு கர்வமாக ஒரு புன்னகை. குழந்தை அது இல்லை மிஸ் அப்படிங்க. பின்ன என்ன? குழந்தை ரொம்ப அழகாக சொல்வா, இது மறுபடியும் துண்டாக உடச்சி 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 இரண்டு துருவங்களும் ஒற்றை புள்ளியில் வந்து நிற்கிற மாதிரி பண்ணீங்கன்னா எது எதிர்க்கும் எது ஈர்க்கும்னு தெரியணும் மிஸ். அவ்வளோதான். டீச்சருக்கு இதுவரைக்கும் இப்படி ஒரு குழந்தை கிடைக்கல. நான் அதில் தமிழில் கொடுத்துருக்கேன், உனக்குள்ள ஆசிரியரை கண்டறி அப்படின்னு. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசிரியரை கண்டறிவதற்கு யார் உதவுவாங்க தெரியுமா? உங்களுடைய மாணவர்கள் உதவுவாங்க. ஐயோ இப்படி ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்காகத்தானே இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வெளியில வராங்க. வெளியில வந்த உடனே அந்த குழந்தை துரத்திட்டு வருது. நல்ல காலத்துக்கு பெல் அடிச்சாச்சு, டீச்சர் பதில் சொல்ல வேண்டாம். அப்பாடா, அடுத்த நாள் ஒன்றா அந்த பொண்ணு வராது, இல்லைன்னா நாம் வர மாட்டோம், இல்லை அந்த நேரம் வேற யாராவது வந்து ஃபங்க்ஷன் போயிடும், அவ்வளோதான். குழந்தை கூடவே ஓடி வரா, பதில் சொல்லுங்க மிஸ், மிஸ் பதில் சொல்லுங்க மிஸ், மிஸ் பதில் சொல்லுங்க மிஸ், எனக்கு அடுத்த வகுப்பு இருக்கு. காரிடார் பூரா ஓடி வரா. கையில் ஒரு புத்தகம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு நூலகத்துலேருந்து அந்த புத்தகம் எடுத்திருக்கா. அதை பிரித்து காமிக்கிறா. எல்லாம் இங்கிலீஷில் இருக்குது. கோடு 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 கோடாக போட்டு வச்சு கேள்வி கோடு போட்டுகிட்டே வந்திருக்கா. இதில் புரியலை மிஸ், எனக்கு இது புரியலை. அடுத்தது அவளே சொல்கிறா, இரண்டு காந்தங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து இரண்டு துருவங்களும் ஒற்றை புள்ளியில் வந்து நிற்கிற மாதிரி இருந்தால் ஒருவேளை சூரியனை சுற்றி தங்களுடைய பாதையை விட்டு விலகாமல் கிரகங்கள் எல்லாம் போகிறது இந்த ஈர்ப்பு சக்தியினால் தானோ? எதிர்ப்பும் ஈர்ப்பும் ஒன்றாக ஒரு புள்ளியில வந்ததோ, அதுதான் இந்த ஆர்பிட்டா இருக்குமா மேம்? மிஸ் அதுவா மிஸ்? டீச்சர் இது வரைக்கும் யோசிச்சு கூட பார்த்ததில்லை, நாம் யாரையும் யோசிச்சு கூட பார்த்ததில்லை. அப்போ ஆசிரியர் எங்கிருந்து இந்த புக்கு? லோக்கல் லைப்ரரியிலேருந்து எடுத்தேன். இது புரியவே இல்லை மிஸ், நீங்கள் தமிழில் எழுதலாம் தானே. அதுக்கெல்லாம் யாருக்கு நேரம்? குழந்தை மறுபடியும் கேட்குறா, உங்களுக்கு தெரியும், விஞ்ஞானம் தெரியும், ஆங்கிலமும் தெரியும், நீங்கள் தமிழில் எழுதலாம். அன்னைக்கு தொடங்குறாங்க அந்த டீச்சர். எத்தனை கேள்வி கேட்குறா. விடுதி வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்ககிட்ட கேள்வி. அவங்கக்கிட்ட ஒரு தோல் பை இருக்கும். அந்த தோல் பைக்குள்ளே ஒரு தெர்மாமீட்டர் வச்சிருப்பா, ஒரு பேரோமீட்டர் வச்சிருப்பா, என்னெல்லாம் உங்களுடைய ரசாயன கூடத்தில் இருக்குமோ அதெல்லாம் இருக்கும், ஒரு பேட்டரி இருக்கும், என்னெல்லாமோ வச்சுட்டு இருப்பா. மொபைல் லெபார்ட்ரி அவகிட்ட. ஆசிரியர்கிட்ட கேட்பா, உடம்புக்கு போடுறதுக்கும் ஒரு சோப்பு தான், அழுக்கு போகிறதுக்கு, துணிக்கு போடுறதுக்கும் சோப்பு தான், அழுக்கு போகிறதுக்கு, இது ரெண்டும் ஏன் ரெண்டு விதமாக வித்தியாசமாக இருக்குது?
அவங்க நினைப்பாங்க, எப்படி உன் தலைக்குள்ளேருந்து இப்படி கேள்விகள் வருது, கேள்வி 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 கேள்வி. ஆனால் ஸ்டாஃப் ரூமுக்கு போய் உட்காந்தா எல்லா டீச்சர்களும் திட்டுவாங்க. இன்னைக்கு ஒரு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கோங்க, எந்த காரணம் கொண்டும் ஸ்டாஃப் ரூம்ல குழந்தைங்களை பற்றி கேவலமாக பேசுறது இல்லைன்னு சத்தியப்பிரமாணம் எடுங்க. நம்ம எல்லாருக்கும் பொழுதுபோக்கு அதுதான். அரைச்சு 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 நம்மளை கேள்வி கேட்குற குழந்தைய நமக்கு பிடிக்காது. ஸ்டாஃப் ரூம்னா என்ன? எல்லா குழந்தைங்களையும் பற்றி கேவலமாக பேசுகிற இடம். எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க. அந்த ஆயிஷா இருக்கால, அந்த ஆயிஷா இருக்கால. ஒரு நாளைக்கு தலைமை ஆசிரியருடைய அறை வெளியில போய் நிற்கும்போது பார்த்தா அவ நின்றுட்டு இருப்பா. காலில் பூரா அடியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, 11ஆம் வகுப்பு மாணவிகளுக்கெல்லாம் கணக்கு எழுதி கொடுத்துருப்பா, கணக்கு போட்டு கொடுத்துருப்பா. இன்னொரு சரித்திர ஆசிரியர் அடிச்சிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அசோகர் கலிங்கப்போர் முடிந்தவுடன் அவரை பௌத்த மதத்துக்கு மாற்றி அந்த துறவியினுடைய பெயர் மிஸ் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம யாரும் யோசிச்சது இல்லைல்லம்மா. நமக்கு சரித்திரம்னா என்ன? Match the following, fill in the blanks மட்டும்தானே. அதற்கு மேலே சரித்திரம் படித்தது இல்லையே நம்ம. அந்த குழந்தை சொல்வா, உபகுப்தர்னு பேரா இருக்கு. ஓ, பதில் தெரிஞ்சுட்டே எனக்கு தெரியுமான்னு பார்க்கறதுக்காக கேட்குறியா? அடி. அந்த குழந்தையுடைய சித்தி வந்திருப்பாங்க, தலையில் அந்த பர்தாலாம் போட்டுட்டு. இந்த ஆயிஷாவுடைய அப்பாவும் அம்மாவும் இவ சின்னதாக இருக்கும்போதே ஒரு விபத்தில் இறந்து போயிட்டாங்க. ஒரு 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சுட்டேன்னா தாட்டிடுவேன். ஆனால் தினம் தினம் இவளால் பிரச்சனை. ஆனால் இந்த ஆசிரியருக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். அவங்களுடைய ஒரு நோட்டை வச்சுட்டு போய்ப்பா, அதில் பிரித்து பார்த்தா ரத்தத்தால் எழுதியிருப்பா, என் தாயார் இல்லை, எனக்கு இந்த ஆசிரியர் என் தாயார் மாதிரி அன்பு காமிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு நாளைக்கு ஸ்கூலில் நம்மெல்லாம் பார்க்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் டே, மதிய நேரம், குழந்தைங்கள்லாம் காலையிலே வந்துருமே. ஆசிரியர் உட்காந்துருக்கும் போது ஒரு பையன் ஓடி வந்து சொல்லுவான், miss miss miss, Ayesha chemical lab, chemistry லேபுக்கு அந்த பக்கம் தலை சாஞ்சபடி படுத்துட்ருக்கா. ஓடுவாங்க. போய் பார்த்தா குற்றுயிரும் குலையுருமா இருக்கும் குழந்தை. பக்கத்தில் ஒரு ஜார், அதுக்குள்ளே தலை கீழே உயிரே இல்லாமல் ஒரு தவளை மிதந்துட்டுருக்கும். அரை போதையில் அந்த குழந்தை இருக்கும். சொல்லும், மிஸ் மிஸ், நீங்கள் எப்படி எத்தனால் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, மயக்க மருந்து எப்படி பண்ணுறது வகுப்பில் அப்படின்னு சொன்னீங்க தானே, நான் லேப்லேருந்து எடுத்துகிட்டு வந்து எங்கிட்ட தான் சிரிஞ்சு ஊசி இருக்கேன், இந்த தவளைக்கு போட்டேன், இப்போ எத்தனை ஸ்கேலால் அடித்தாலும் இதுக்கு வலிக்காது, எனக்கும் போட்டுட்ருக்கேன், நீ எந்த டீச்சர் அடித்தாலும் வலிக்காது. குழந்தைய எடுத்துகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்குள்ளே குழந்தை இறந்து போயிடும். மீறி போனால் 25 பக்கம் நம்மளுடைய இந்த ஐயோ பாவத்துக்காக எழுதப்பட்டது அல்ல அது. ப்ளீஸ். திரை இதில் கதாநாயகன் தேம்பி தேம்பி அழும்போது அரை இருட்டில் கண்ணை தொடச்சிக்கிட்டு படம் சூப்பர்னு வர மாதிரி அல்ல இது. இது இன்னும் ஆழமாக உள்ளே போகணும். வெளியில் வரும்போது அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஆசிரியர் சொல்லுவாங்க, இனி எல்லாரும் தைரியமாக கிளாஸுக்கு போங்க, உங்களை கேள்வி கேட்க ஒருத்தி கிடையாது இல்லை, உங்களை தான் இனிமே யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லையே, ஆனந்தமாக வகுப்புக்கு போகலாம், தயார் பண்ணாமையே போகலாம், யார் பேசினாலும் தட்டி உட்கார வச்சிடலாம், இல்லைன்னா பேப்பரில் கையை வச்சிருவேன்னு சொல்லலாம், இன்டர்னலில் பிடிச்சிருவேன்னு சொல்லலாம், என்னெல்லாம் ஒரு ஆசிரியர் சொல்லக்கூடாது அத்தனையும் சொல்லிட்டு சந்தோஷமாக வெளியில் வரலாம், பிரச்சனையே இல்லை. அடுத்தது அவங்க எழுதுவாங்க, இதே ஆயிஷா போன்று எத்தனை ஆயிஷாக்கள் மூத்த குழந்தையாக பிறந்து மற்ற குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக தெருவோரத்தில் கல்லுடைத்து கொண்டிருக்கிறார்களோ தெரியாது, வீட்டு மூலைகளில் பாத்திரம் தேய்த்து கொண்டிருக்கிறார்களோ தெரியாது.
எத்தனை குழந்தைகள் விற்பனைக்கு ஆளாகி விற்கப்பட்டிருக்கிறார்களோ தெரியாது. ஆனால் என் ஆயிஷாவிற்காக புத்தகங்களை எல்லாம் தமிழில் கொண்டு போக போகிறேன். அவ்வளோதான். சின்ன புத்தகமா வருஷா வருஷம் என் குழந்தைங்களுக்கு 30 புக்கு 40 புக்கு வந்து கொடுத்துருவேன் வாங்கி. அத்தனையும் உட்காந்து படிக்கும். அதில் ஏதாவது ஒன்று டீச்சர் ஆனால் இனிமேல் இந்த மாதிரி ஆயிஷாக்கள் குறை உயிரில் போகக்கூடாதுன்னு முடிவெடுப்பாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் வகுப்பில் ஆயிஷாக்கள் வந்து உட்காருவாங்க. அந்த ஆயிஷாக்களை அடையாளம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு அதற்கான கண்கள் வேணும், அதற்கான கண்கள் வேணும்.